ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. கருவேப்பிலையில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. முடி உதிர்வை தடுக்கும், உடம்பு வந்து நம்மளுக்கு ஃபிட்டாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலையில் நிறைய நன்மைகள் இருக்கு. நம்ம குழம்பு ரசத்துல எல்லாம் சேர்த்துனோம்னா குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அதை வெளியே எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிட்றோம். ஆனால் இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி செஞ்சு நம்ம சாதம் தாளிக்கும் போது கண்டிப்பா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கருவேப்பிலை சாதத்தை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அடுப்புல பேன் வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேங்க. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கிறேன். இதோடவே 4 வரமிளகா காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுட்டேங்க. இதோடவே 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வந்து எடுத்திருக்கேங்க, சேர்த்துக்கலாம். புளி வந்து அளவா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ரொம்ப புளிப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ புளியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் போல நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே அரை டீஸ்பூன் போல வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதிலாக கருப்பு எள்ளு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எள்ளையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். எள்ளு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதோடவே ஒரு கப் போல கருவேப்பிலைய நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேங்க, அதை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உங்க இஷ்டம் போல எந்த அளவுக்கு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்கும். கருவேப்பிலை சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை வந்து வதங்கி வரணும், கரிஞ்சு போயிடாம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து கருவேப்பிலையை வறுத்து எடுத்துட்டேன். நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலை வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட கருவேப்பிலை பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சொல்லியிருக்கிற எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் ஆயில் சேர்க்காம நீங்க வறுத்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை சாதம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் போல உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல நிலக்கடலை வந்து எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்ப கடலையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
2 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாங்க. மிளகாயையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தாளி போடவே வடிச்சு வச்சிருக்கிற சாதத்தை சேர்த்துக்குவோம். நான் ஒரு 2 கப் போல சாதம் வந்து எடுத்திருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ சாதத்தையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கிற கருவேப்பிலை பொடியை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடியையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ ரைஸுக்கு சரியா இருக்கும். நீங்க எக்ஸஸா கூட இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு எப்போ தேவையோ அப்போ வந்து கருவேப்பிலை சாதம் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பொடி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சிம்பிளாக டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடுறக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்கூல் டைமிங்ல இந்த மாதிரி கருவேப்பிலை பொடி மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு சாதம் வச்சு நீங்கள் தாளிச்சு இந்த பொடியை சேர்த்து கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோதான், நல்ல டேஸ்டியான கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பா இந்த கருவேப்பிலை சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.